இந்த துனியாவில் ஒரு கவலை ஏற்பட்டால் ஒரு சங்கடம் ஏற்பட்டால் ஆறுதல் சொல்ல யார் வருவார்கள் மனைவி ஆறுதல் சொல்வார் தாய் தந்தை ஆறுதல் சொல்வார்கள் சகோதரன் மகன் நண்பர் ஆறுதல் சொல்வார்கள் மஷ்ருடைய மைதானத்தில் ஆறுதல் சொல்ல யாரும் இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறான் யௌமயஃபிர்ருல் மர்உ மின் அஹீ அபி சகோதரன் ஓடுவார்கள் தாய் தந்தை கண்டால் ஓடுவார்கள் மனைவி ஓடுவான் பிள்ளைகள் ஓடுவார்கள் நண்பன் ஓடுவான் ஒவ்வொருவருக்கும் அவர் அவர் அவர்கள் பிசியாக இருப்பார்கள் என்ன விசி யான நான் நரகத்தில் இருந்து தப்ப வேண்டும் ஒவ்வொருவரும் அதற்காகவில்லை தான் ஓடிக்கொண்டிருப்பார்கள் கணித்துக்குரிய சகோதரர்களே மனிதன் சொல்வான் மஹ்ருடைய மைதானத்தில் இருந்தே யாலை தனி குந்து தொராபா நான் மனிதனாக பிறக்காமல் மண்ணாக கூடாதா என்னிடத்தில் எந்த கேளு கணக்கும் இருந்திருக்காதே அல்லாஹ் சொல்கிறான் ஃபலா அன்சாபபை நகும் யௌமஇதின் வலயத அலோன் அன்றைய நாளில் அவர்களுக்கு மத்தியில் எந்த குடும்ப உறவும் இருக்காது ஒருவருக்கொரு விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள் அவரவர் அவர் நான் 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 என்றுதான் இருப்பார்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அல்ல ஒரு அடியானை நிறுத்தி கேள்வி கேட்பான் நிறுத்தி கேள்வி கேட்கும் போது பதில் எதுவும் அவனால் பேச முடியாது இந்த பாவத்தை நான் செய்தேன் இதற்காக வேண்டி இவனுக்கு இந்த அநியாயத்தை செய்தேன் பேச விட மாட்டான் தர்க்கம் செய்யாதே நான் எவ்வளவோ உனக்கு எச்சரிக்கைகளை முன்வைத்தேன் நீ கேட்கவில்லை இப்பொழுது பேசாதே என்று அல்லாஹ் சொல்வான் விரண்டோடுவதற்கு இடமே இருக்காது அல்லாஹ் இடத்தில் நிறுத்தினால் அல்லாஹ் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்காமல் அந்த இடத்தை விட்டும் நகர முடியாது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை மலக்குமார்கள் பாதுகாப்புக்காக இருப்பார்கள் அல்லாஹ விட்டு ஒருவரால் விரண்டோட முடியுமா இருந்தாலும் மலக்குமார்கள் சுற்றி இருப்பார்கள் கண்ணியமானவர்களே அல்லாஹ் சொல்கிறான் எந்தொன்றும் அன்றைய நாள் மறைந்து விடாது அல்லாஹ் பகிரங்கமாக கேள்வி கேட்பான் உலகத்தில் தன்னை கண்ணியமாக கொண்டவர்கள் உலகத்தில் கண்ணியமாக வாழ்ந்தவர்கள் ஆனால் உள்ரங்கத்தில் பாவம் உள்ரங்கத்தில் அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டிருப்பார்கள் அவர்களை அல்லாஹ் அனைவர்களுக்கு முன்னால் இருந்து கேவலப்படுத்துவான் அல்லாஹ் சொல்கிறான் அவர்கள் என்னெல்லாம் செய்தார்களோ அதை கண்கூடாக அவர்கள் பார்ப்பார்கள் இந்த வசனத்தை இன்றைய காலத்தில் லேசாக புரிந்து கொள்ளலாம் ஒரு காட்சியை அழகாக வீடியோ எடுத்தால் அதை மறுபடியும் போட்டு அழகாக காண்பிக்கலாம் இது இப்படிதான் நடந்தது என்று விவரிக்கலாம் நாம் செய்ததை எல்லாம் அல்லா அங்கு போட்டு காண்பிப்பான் ஏதோ ஒரு சூரத்தில் அது இருக்கும் ஆனாலெல்லாம் தெளிவாக காண்பிப்பான் அந்த மனிதன் கதறுவான் மாலிஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீ ர தோவலா இந்த பக்கம் பார்த்தால் ஒரே ஏடு இருக்கிறதே அந்த ஏட்டில் புத்தி வந்த காலத்தில் இருந்து மோத்து வரை ஒவ்வொரு அசைவுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ன ஏடு இது என்ன புத்தகம் இது சிறியதோ பெரியதோ இதையுமே விட்டு வைக்கவில்லையே அல்லாஹுடைய கேள்வி கணக்கு அல்லாஹ் ஒவ்வொரு பாவத்தையும் சொல்வான் ஏற்றில் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது உடல் உறுப்புகள் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அங்கிருந்த வஸ்துக்கள் எல்லாம் நாளை மர்ஷ மைதானம் கொண்டு வரப்படும் அந்த வஸ்துக்கள் எல்லாம் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அந்த நேரத்தில் ஒரு அடியான் எனக்கு என்ன சொத்து செல்லும் எந்த பிரயோஜனமும் இல்லை எனக்கு ஆட்சி அதிகாரம் இருந்திருந்தாலும் அந்த நேரத்தில் அவன் பயப்படுவான் அடுத்த கட்டம் எனக்கு என்ன ஆகும் என்ன செய்ய போகிறான் நரகத்தில் தூக்கி வீசி விடுவானா அந்த பயம் வரக்கூடிய நேரத்தில் முகம் கருக்கும் சொல்லுகிறது அந்த முகங்களை இருள்கள் சூழ்ந்திருக்கும் பயங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும் கணியமானவர்களே மைதானத்தை தசவுர் செய்து பார்ப்போம் நான் மஷருடைய மைதானத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த கட்டம் எப்படி இருக்கும் அன்பா என்னிடம் நான் துன்யாவில் என்னெல்லாம் செய்கிறனோ அதை பற்றி கேள்வி கேட்பானே அந்த கட்டத்தை தசவோர் செய்து பார்ப்போம் எத்தனை வருடங்கள் கடிந்தாலும் அல்லாஹ் நாளை மகசருடைய மைதானம் தண்டிக்கும் போது துன்யாவில் ஒரு அநியாயத்தை செய்யும் போது தண்டனை கொடுக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ அதே போன்று மகிஷருடைய மைதானத்தில் தண்டனை கொடுக்கப்படும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அல்லாஹ் தான் தண்டிப்பான்